டிசம்பர் 31 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மண்டபத்துக்கு வந்த உடனே பொண்ணு வீட்டு ஆளுங்களும் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாயிக்கிறாங்க. முத்துப்பாண்டியும் மாப்பிள்ளை கோலத்துல மணவரையில வந்து உக்காந்துருக்குறாங்க. அப்பா, நீ சொன்னதுக்காக தான் பொண்ணை கூட நான் பார்க்காம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. டேய், பொண்ணு ரொம்ப சிகப்பெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு கருப்பு தான், ரொம்ப படிப்பும் இல்லை, கம்மியான படிப்பு தான், அவங்க தான் நமக்கு அடங்குவாங்கன்னு இந்த சம்மதத்தை நான் பேசி முடிச்சிருக்கிறேன். நீ நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்திட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே மண்டபத்துக்கு வெளியே பட்டாசு சத்தம்லாம் கேட்குது. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டி, டே சனியா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு யாரா பட்டாசுலாம் போட்டு வர்றது, போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆகா, இந்த சண்முகம் எதுக்காக இங்க வந்தான், கண்டிப்பா இந்த கல்யாணத்துல பிரச்சனை பண்றதுக்காக தான் வந்திருப்போம் அப்படின்னு ஓடுறாங்க. சவுந்தரபாண்டி ஐயா, அந்த சண்முகம் தான் மேலதாளத்தோட வர்றான், இந்த கல்யாணத்துக்குள்ள என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே சண்முகம் உள்ள வந்தாடுறாங்க. என்ன மாமனாரே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்க வீட்டு விசேஷத்துக்கு தானே நாங்க வந்திருக்கிறோம், வந்தவங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கூட்டிட்டு போய் உக்காரெல்லாம் வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. வா வா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில தெருவுல போய் மண்ணை வாரியெல்லாம் அள்ளி வீசக்கூடாது சரியா? இந்த இடத்துல தைரியமா நின்று பேசிட்டு உன் தங்கச்சியை துக்கம் தாங்க முடியாம வீட்டுல போய் தூக்கு மாட்டி செத்துற போறா, அவளை பார்த்து சூதானமா பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே வாயில வயித்துல அடிச்சுக்கிட்டு இங்க இருந்து ஓடிடாதீங்க, நான் பெரிய கேட்ரிங் ஆடெல்லாம் ரெடி பண்ணி நான் சமைச்சு வச்சிருக்கிறேன், சாப்பாடுலாம் நல்லா டேஸ்டா இருக்கும், எல்லாருமே இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாமனாரே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருந்து இந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி முடிச்சுட்டு நீங்கள் சமைச்சு வச்சிருக்கிற எல்லா சாப்பாடையுமே சாப்பிட்டுட்டு சாவகாசமாக தான் நான் இங்கேருந்து போவேன். இன்னைக்கு என் கடை கூட லீவு விட்டுட்டேன் தெரியுமா, உங்க பையன் கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாருமே கிளம்பி வந்திருக்கிறோம், வீட்டுல சமைக்க கூட இல்லை, எல்லாருமே இங்கே தான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பொண்ணையும் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனா முத்துப்பாண்டி பொண்ணு வந்த உடனே கொஞ்சம் தள்ளியே உக்காந்துக்கிறாங்க. எசக்கி உக்காந்துருக்கிறத முத்துப்பாண்டி பாக்குறாங்க. அப்புறம் தாலியெல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. பாக்கியம், ஆமா இந்த கல்யாணத்துக்கு இந்த ஒரு ஆசீர்வாதம் தான் கேடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்முகம் தாலியை பார்த்த உடனே எந்திரிச்சு நிக்கிறாங்க. என்ன மாமனாரை, இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தாலியை தூக்கிட்டு இங்க இருந்து ஓடி போயிருவேன்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் நடக்காது, என் தங்கச்சி புருஷனோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா தாலியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உட்காருவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற யாருமே அந்த தாலியை தொட்டு கும்பிட்டு பூவெல்லாம் எடுத்துக்காம போக சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டியும் அந்த தாலியை எடுத்துட்டு பொண்ணோட கழுத்துல கட்டுறதுக்காக போறாங்க. எசக்கி முத்துப்பாண்டிய வச்சக்கண்ணு வாங்காம குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்குது. எசக்கியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முத்துப்பாண்டினால முடியவே இல்லை. இருந்தாலும் நம்ம இத்தனை நாளா கூப்பிட்டு வரல, இனிமேல் எதுக்காக நாம அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல தாலியை எடுத்துட்டு பொண்ணோட கழுத்துல கட்டுறதுக்காக போறாங்க. அப்ப எசக்கியோடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப பதட்டமா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு முத்துப்பாண்டி அந்த பொண்ணு கழுத்துக்கிட்ட கொண்டுட்டு போன தாலியை கட்டாம எந்திரிச்சாராங்க. எல்லாருமே சாக்காகுறாங்க.
மாலையெல்லாம் கழட்டி கீழே போட்டுட்டு தாலியெல்லாம் விட்டு தூக்கி வீசிட்டு முத்துப்பாண்டி மணவரையில இருந்து இறங்கி வந்தாடுறாங்க. டேய் முத்துப்பாண்டி, நீ எதுக்காக இங்கே வர்ற, அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுற அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. எப்பா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, கொஞ்சம் நவரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. எசக்கி கிட்ட போய் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு எசக்கி ரொம்பவே வந்து எமோஷனல் ஆகி முத்துப்பாண்டியை கட்டுப்பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமா இருக்குது. நம்ம சண்முகம் கூட கொஞ்சம் ரொம்பவே வந்து கண் கலங்கிட்டாங்க.